மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல இப்படியாய் நம்ம ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். மத்தேயு இருபது இருபத்தி எட்டு, அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று. அப்ப இயேசு Christ வினுடைய அந்த முதல் வருகை, முதல் பிரசன்னமாகுதல், இரண்டாம் பிரசன்னமாகுதல் மகிமையோடு கூட காணப்படுகிறது. முதல் பிரசன்னமாகுதல்ல அல்லது முதல் வருகையில அவர் ஒரு மனிதனாக வெளிப்படும் பொழுது அவர் எப்படியாய் காணப்படுகிறார் சொல்லி அவர் சொல்லுகிறார், மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சொல்றார். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப இயேசு Christ வினுடைய பல பாத்திர, அதாவது ரோல்ல இந்த சர்வன்ட்ஹுட், ஊழியன், வேலைக்காரன் என்பது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாய் அது காணப்படுகிறது. ஆனபடினாலே அவர் தன்னுடைய முதல் வருகை குறித்து பேசும் பொழுது அதுல இது முக்கியமான பகுதி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஊழியக்காரன் சொல்லுவது அவனுக்கு செல்ஃப்லெஸ்ஸா அவன் காணப்பட வேண்டும். சுயமாய் காரியங்களை செய்கிறவனாய் அவன் இருக்கக்கூடாது. சுய ஆதாயத்திற்காக அதை செய்யக்கூடாது. நீங்க இயேசுதான் இதுக்கு முன்னிறுத்தணும். இயேசு அவர் வரும் பொழுது அவர் சுயமாய் ஒரு காரியத்தையும் செய்யலன்னு சொல்றதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஊழியக்காரனாய் காணப்படுகிறவனுக்கு சுய ஆதாயத்திற்காக அந்த காரியத்தை அவன் செய்யக்கூடாது. ஏன்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்டதான ஒரு உக்கிரானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற உணர்வு அவனுக்கு வர வேணும். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல இயேசு Christ வை குறித்து இப்படியாய் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை உண்டு, அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் அவர் நான் ஊழியக்காரன் என்று சொல்லி தன்னை குறித்து அவர் சொன்னார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்துல, இதோ நான் ஆதரிக்கிற தாசன். ஆண்டவர் வந்து பேசுறார். கீழே இறங்குறதுக்கு முன்பாகவே என்ன பண்ண போறாரு? அவர் தாசனாக, மனிதனாக, குமாரனாக அவர் வெளிப்பட போகிறார். தேவனுக்கு ஊழியம் செய்கிறவராக, மனிதர்களுக்கு ஊழியம் செய்கிறவராக அவர் வெளிப்பட போகிறார் என்கிறதான காரியத்தை வெளிப்படுத்துகிறார். நான் ஆதரிக்கிற தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். தொடர்ந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பத்தொன்பதாவது வசனத்துல நாற்பத்தி ரெண்டு பத்தொன்பதுல இப்படி பார்க்கிறோம், என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? நான் அனுப்பிய தூதனை அல்லாமல் செவிடன் யார்? அவர் தாசனாக, தேவனுடைய தூதனாக அவர் என்ன பண்ணார்? வெளிப்பட்டார். இந்த உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடியவராக. என்னுடைய தாசன் அல்லாமல் குருடன் யார்? நான் அனுப்பிய தூதனை அல்லாமல் செவிடன் யார்? உத்தமனை அல்லாமல் குருடன் யார்? கர்த்தருடைய ஊழியக்காரனை அல்லாமல் அந்தகன் யார்? அந்தகன் சொன்னாலும் குருடன் தான், பிளைண்ட் என்று சொல்லி அர்த்தம். அதாவது ஏன் வந்து இயேசுவை குறித்து தன்னுடைய தாசன் பிரியமானவன் என்று சொல்லிவிட்டு இந்த மனிதனை குறித்து ஏன் இப்படிப்பட்டதான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்படுகிறது? என்னுடைய தாசனை அல்லாமல் குருடன் யார், அனுப்பிய தூதனை அல்லாமல் செவிடன் யார் அப்படி சொல்லி என்னுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவர் ஒரு தாசனாக வெளிப்படும் பொழுது, அவர் மனிதனாக வெளிப்படும் போது, அல்லது அவருடைய முதல் வருகையின் போது பார்த்தீங்கன்னா அவர் நியாயம் தீர்க்கிறதற்காக வரவே இல்லை. பார்த்தும் பார்க்காதவரை போல இருக்க வேண்டும், அவர் கேட்டும் கேட்காதவரை போல இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நியாய தீர்ப்புக்கு என்று சொல்லி அவர் ஒரு நாளை குறித்திருக்கிறபடினாலே அதன் மட்டுமாய் அவர் காத்திருக்க வேண்டும். அதனால்தான் அவர் தெளிவாய் சொல்லுகிறார். ஆஹ் யோவான் மூன்றாம் அதிகாரம் என்று சொல்லி நினைக்கிறேன், அதுல அவர் இந்த உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி வராமல் ரட்சிப்பதற்காக குமாரன் அனுப்பப்பட்டார் என்பதாய் பார்த்தீங்கன்னா அந்த வசனம் சொல்லுகிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவருடைய முதல் வருகையில அவர் நியாயம் தீர்க்கிறதற்காய் வரவில்லை, ஒருவனையும் குற்றப்படுத்துவதற்காய் வரவில்லை. எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு செய்தி சொல்லப்பட்டு அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய முதல் வருகையினுடைய நோக்கமாய் இருக்கிறது. எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்கணும், அவர் ரத்தம் சிந்தணும், எல்லாரையும் தனக்குள்ளாய் ஒப்புரவாக்கி கொள்ள வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். இப்ப இந்த வசனம் சொல்லுகிறது, பார்த்தும் பார்க்காத போல இருக்கணும். யோசித்து பாருங்க, நம்ம இந்த உலகத்துல இப்ப பார்க்கிறதான அநியாயங்களை நம்ம பார்க்கும் பொழுதும் அவைகளை கேட்கும் பொழுதும் அது செய்தித்தாள்களை வாசிக்கும் போது கூட நம்முடைய இருதயம் எவ்வளவு வாதிக்கப்படுது, எவ்வளவு கோபம் நமக்கு வருது ஒரு சாதாரண மனுஷனாய் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இயேசு Christ இங்க பூமியில, அதாவது தேவன் ஒரு மானிடனாய் இந்த பூமியில நின்று கொண்டிருக்கும் பொழுது இந்த உலகத்தினுடைய ஜனங்கள் அவரை தள்ளுவது மாத்திரமல்ல, விரோதமாய் தேவனுக்கு விரோதமான காரியங்களும் மனிதனுக்கு விரோதமாய் மனிதன் செய்யும் காரியங்களும் சிறுமையானவனை எளிமையானவனை ஒடுக்குகிற காரியங்களை பார்க்கும் பொழுது நீங்க யோசித்து பாருங்க, படைத்த சிருஷ்டிகர் என்ன பண்ணலாம், அவர்களை அந்த நேரத்திலேயே அழித்து விடலாம். ஆனால் அவர் ஒரு தாசனா இங்க வெளிப்படும் பொழுது இதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி, கேட்டும் கேட்காத மாதிரி, தனக்கு இதெல்லாம் அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி என்ன பண்ணணும், அவர் செய்ய வேண்டிய வேலையை மட்டும் செய்யணும். என்ன செய்ய வேண்டிய வேலை? நற்செய்தியை அறிவிக்கணும். உங்களுக்கு கூட இன்னும் சான்ஸ் இருக்கு அப்படின்னு என்ன பண்ணணும், தேவ செய்தியை அவர் அறிவிக்கணும். அவரிடத்துல கிட்டி சேர்ந்து விசுவாசத்தை வைக்கும்படியாய் அவர்களுக்காக என்ன பண்ணணும், தன்னுடைய டைமை வந்து அவர் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாய் காணப்படுது. அப்ப இந்த இடத்துல நீங்க புரிந்து கொள்ளுங்க, ஏன் அந்த தாசனை குறித்து குருடன் என்றும் அவருடைய ஊழியக்காரனை குறித்து அந்த இடத்துல செவிடன் என்றும் அந்தகன் என்றும் சொல்லப்பட்டிருக்குது என்று சொன்னால், காலத்துக்கு முன்பாக ஆண்டவரே கீழே நிற்கும் போது காலத்துக்கு முன்பாக ஒரு நியாய தீர்ப்பை செய்யாதபடிக்கு என்ன பண்றாரு, அமைதியா இருக்கிறார், தன்னுடைய வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவருக்கு தெரியும் எந்த நாளிலும் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்ப முதலாவது நம்ம படிக்கிற காரியம் இயேசுவினிடத்திலிருந்து இந்த இடத்துல பாருங்க, நம்ம அவரை போல இருக்கணும்னா சில நேரத்துல கண்ணை மூடினது போல இருக்கணும், சில நேரத்துல காதை மூடினது போல இருக்கணும். ஏன்னா உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது. நீங்க புரிந்து கொள்ளுங்க, ஒரு ஊழியன் அவனை கோபப்படுத்தும் பொழுது அவன் உடனே ரியாக்ட் பண்ண முடியும், ஒரு வார்த்தையை சொல்லிட முடியும், மற்றவர்களை அற்பமாய் பேசிவிட முடியும். ஆனால் இயேசு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே அவருக்கு தெரியும், ஆனால் அமைதியா இருக்கிறார். அப்ப நியாய தீர்ப்பை அந்த இடத்துல வழங்காதபடிக்கு அவர் அந்த நாளுக்கு ஒப்பு கொடுக்கிறார். அப்ப தேவ பிள்ளைகள் முதலாவது இந்த காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது செல்ஃப்லெஸ் சர்வன்ட்ஹுட்ன்றது செல்ஃப்லெஸ் என்று சொல்லி பார்த்தோம். அப்ப இயேசு இந்த உலகத்திலே மனுஷனாக அல்லது ஊழியனாக, தாசனாக, வேலைக்காரனாக அவர் செயல்பட்ட பொழுது, நம் நிமித்தமாய் அவர் செயல்பட்ட பொழுது அவருக்கென்று சொல்லி பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசையர், அந்த ஒரு சுயமான ஒரு விருப்பம் அப்படின்றது அவருக்கு கிடையாது. என்ன அப்படின்னு சொன்னா தேவனுடைய விருப்பம் என்ன, அதுதான். அப்ப சர்வன்ட்ஹுட்ல இது முக்கியமான ஒரு காரியம். இப்ப எல்லாரும் உங்களிடத்துல நான் வந்து எது உங்களுக்கு ரொம்ப பிரியமான ஒரு காரியம், எதை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர்கள் என்று சொல்லி நான் ஒரு கேள்வியை உங்களிடத்துல கேட்பேன் என்று சொன்னால், வேதத்தை அறிந்தவர்கள் அல்லது தேவ பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள், கர்த்தரை நேசிக்கிறவர்கள் அல்லது சத்தியத்தை அறிந்தவர்கள் என்ன நம்ம சொல்லுவோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எல்லாரும் என்ன சொல்லுவோம்? பரம ராஜ்யத்தை நான் சுதந்திரிக்கணும், பரலோகத்துக்குள்ளார நான் போக வேண்டும், நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அதற்காக நான் ஆண்டவரை தேடுகிறேன் என்று சொல்லி என்ன பண்ணுவீங்க? நீங்க சொல்லுவீங்க. உண்மை. அப்ப ஆண்டவர் வந்த ரீசனே என்ன அப்படின்னு சொன்னா தம்முடைய வாக்கு தத்தத்தை உறுதிப்படுத்துவதற்காக. நித்திய ஜீவன் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் மரணம் பரிகரிக்கப்பட வேண்டும். மரணத்தை பரிகரித்து ஜீவனை நமக்கு கொடுப்பதற்காக, அழியாமை நமக்கு கொடுப்பதற்காக அவர் மனிதனாய் இந்த காரியங்களை செய்து முடித்தார் என்று சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோம். அப்ப நம்முடைய பெரிய விருப்பம் என்னவா இருக்கும்? நித்திய ஜீவனை பெற வேண்டும், பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும், அப்படிதானே இருக்கும். ஆனால் இந்த செல்ஃப்லெஸ் அப்படின்றத நீங்க சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சுயமான காரியத்தின் மேல அதிக விருப்பம் கிடையாது. என்னதான் காணப்படணும்? மற்றவர்கள் மேல இருக்கிற காரியத்தின் மேலதான் அதிக விருப்பம். மற்றவர்களுடைய ஜீவனை குறித்து அதிக விருப்பம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காணப்பட்டது. அப்ப அது வந்து இயேசுவினுடைய ஒரு தன்மை.